எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது மாசி பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த மாசி பௌர்ணமி நாளன்னைக்கு நம்ம பெரிய உச்சங்களை தொடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையும் எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தையும் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்க, அப்பதான் நான் சொல்ல வர தகவல்கள் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வானத்தில் வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாளை தான் பௌர்ணமி அப்படின்னு சொல்லி அழைப்போம். மாதா மாதம் நமக்கு இந்த மக நட்சத்திரம் வந்தாலுமே மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த விதத்தில் இந்த மாசி பௌர்ணமியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம்.
பௌர்ணமி நாள் அப்படின்னாலே
பிரபஞ்சத்துல அதிகப்படியான நேர்மறை ஆற்றலானது நிறைந்திருக்கும். அப்படி அந்த நேர்மறை ஆற்றல் அதிகப்படியாக இருக்கக்கூடிய காரணத்தால நம்ம வீடுகளில் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு வழிபாடா இருந்தாலுமே பலவிதமான பலன்களை பெற்றுத் தருவதா சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாள், அதுவும் மக நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பெரிய உச்சங்களை தொடுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. மக நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேது பகவான். நிழல் கிரகங்கள்ல ஒருவராக சொல்லப்படக்கூடிய கேது பகவானுக்கு உரிய நாளன்னைக்கு நமக்கு பௌர்ணமி வரக்கூடிய காரணத்தால இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பெரும் செல்வத்தை அடைவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. அதுலயும் கேது பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அருளக்கூடியவர். அப்படி கேது பகவானுக்கு உரிய நாளான மக நட்சத்திர நாளன்னைக்கு நம்ம சந்திரனும் சேரக்கூடிய காரணத்தால இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா பெரிய உச்சங்களை தொடுவதற்குண்டான வழி பிறப்பதா சொல்லப்படுது.
இப்படி இந்த அதிர்ஷ்டமான பலன்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய மாசி பௌர்ணமி மற்றும் மாசிமக திருநாள் என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா சனிக்கிழமை பிப்ரவரி 24ஆம் தேதி.
அப்படி அந்த விதத்துல நம்ம வீடுகளில் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வீட்டில் இறை வழிபாட்டை மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாம பக்கத்துல சிவாலயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். பெரும்பாலும் நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா, அதாவது சிவபெருமான், விஷ்ணு பகவான், முருகன் வீற்றிருக்கக்கூடிய கோவில்களில் சிறப்பான முறையில் அபிஷேகங்கள், ஆராதனைகள் அனைத்துமே நடைபெறுவதா சொல்லப்படுது. பெரிய பெரிய யாகங்கள், உற்சவங்கள் அனைத்தையுமே பார்ப்பது அப்படிங்கிறது நமக்கு பல கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும். அப்படி அந்த விதத்துல நீங்க வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாம பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. அதுவும் இந்த குறிப்பிட்ட மாசி பௌர்ணமி நாள் அன்னைக்கு நம்ம விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது சிறப்பான பலன்கள் கிடைப்பதா சொல்லப்படுது. பெரும்பாலும் நிறைய பேர் பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே சத்யநாராயண பூஜை செய்வது அப்படிங்கிறது வீடுகளில் வழக்கமாக வச்சிருப்பாங்க. அப்படி அந்த வழக்கம் இருக்கக்கூடியவர்கள் இல்லை வழக்கம் இல்லாதவர்கள் கூட இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு கண்டிப்பாக வீடுகளில் சத்யநாராயண பூஜையை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். சத்யநாராயண பூஜையை மேற்கொள்வதற்குண்டான வழிமுறை என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தனி விளக்க பதிவு நம்ம சேனல்ல இருக்கு. அந்த பதிவினுடைய லிங்கையும் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க.
நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி சிவாலயங்களுக்கோ இல்லை வேறு சில ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது அங்கே வீற்றிருக்கக்கூடிய அம்பிகைக்கு மல்லிகை மலர்களை வாங்கி தந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். மனமிக்க மல்லிகை மலர்களை வாங்கி தந்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே கைகூடுவதோடு மட்டுமில்லாமல் எந்த ஒரு நோக்கம் ஈடேறணும் அப்படிங்கிறதுக்குண்டான முயற்சிகளை நம்ம மேற்கொள்கிறோமோ அந்த முயற்சிகள் அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான அருள் கிடைப்பதாக சொல்லப்படுது. அதனால தவறாமல் இந்த ஒரு விஷயத்தையும் செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தவறாமல் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி தாயாரை வீடுகளில் வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். வீடுகளில் வழிபடும் பொழுது கண்டிப்பாக வெள்ளை நிற மலர்களை சாற்றி வழிபடும் பொழுது கட்டாயமான பலன்கள் கிடைப்பதாக சொல்லப்படுது. முழு நம்பிக்கையோடு இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானையும் அதே சமயத்தில் பௌர்ணமி நிலவை தரிசிக்கும் பொழுது கட்டாயமாக நம்ம மனதில் எந்த ஒரு ஆசை நிறைவேறணும் இல்லை எந்த ஒரு கோரிக்கை ஈடேறணும்னு நினைக்கிறோமோ அது அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. நிறைய பேர் வீடுகளில் திருவிளக்கு பூஜை செய்வது அப்படிங்கிறதும் வழக்கமாக இருக்கும். நிறைய அகல் விளக்குகளையும் சரி இல்லை திருவிளக்கு பூஜை செய்யும் பொழுதும் சரி கண்டிப்பாக அந்த தீப ஜோதியில கடவுள்கள் எழுந்தருள்வதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் தருவதா சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு மாசி பௌர்ணமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான பூஜை முறைகளை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். அதே சமயத்தில் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம கண்டிப்பாக வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகளையும் தெரிஞ்சுப்போம். அதே சமயத்தில் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதையும் கடைசியில் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. மதி நிறைந்த நன்னாள் அன்னைக்கு நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்ல போகிற குறிப்புகள் அனைத்தையுமே தவறாமல் கடைபிடிச்சுக்கோங்க.
அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்ளும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை கண் விழிப்பது அப்படிங்கிறது நமக்கு பேரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். அதற்குண்டான தனி விளக்கப்பதிவும் இருக்குது. அதனுடைய லிங்கையும் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
சீக்கிரமாக எழுந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய திருவுருவப் படத்திற்கு முன்பாக ஒரு அகல் தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். குலதெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லிக்கொண்டே தீபம் ஏற்றுவது இல்லை குலதெய்வத்தினுடைய திருவுருவப் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் காலை நேரத்தில் விளக்கேற்றி பூக்கள் சாற்றி வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் நாள் முழுவதுமே இறை சிந்தனையோடு இருந்து இறை நம்பிக்கையோடு எனக்கு இந்த காரியம் கைகூடும், எனக்கு இந்த வெற்றி வாய்ப்பானது ஈடேறும் அப்படின்னு சொல்லி முழு நம்பிக்கையோடு தெய்வத்தினுடைய நாமத்தை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு சாயந்தர நேரத்தில், சாயந்தர நேரம் அப்படிங்கிறது நமக்கு பௌர்ணமி நிலவானது வரக்கூடிய நேரம். அப்படி அந்த நேரத்தில் நம்ம வீடுகளில் திருவிளக்கு பூஜை, சத்யநாராயண பூஜை இந்த மாதிரியான பூஜை முறைகளை கடைபிடிப்பதோடு மட்டும் இல்லாமல் ஒரு தட்டில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. வெள்ளி தட்டுக்கு மேலேயோ இல்லை நீங்கள் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய தட்டுக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தட்டு நிறைய பச்சரிசி எடுத்துக்கிட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே எந்த ஒரு ஆசையை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வழிபாடு மேற்கொள்கிறீங்களோ அந்த ஆசையை எழுதுவது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் அனைத்தையுமே சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்வோம். சொல்லி வழிபடுவதை காட்டிலும் இந்த மாதிரி நம்ம பச்சரிசிக்கு மேலே எழுதி வைத்து செய்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த எழுத்துக்கு ஒரு தனி சக்தி இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
அப்படி நம்ம அந்த பச்சரிசி தட்டுக்கு மேலே எழுதிட்டு அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜைகள் செய்யும் பொழுது பூஜை படங்களுக்கு பக்கத்தில் வைத்து செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். திருவிளக்கு பூஜை செய்யும் பொழுது திருவிளக்கு பக்கத்தில் வைத்து செய்வது அப்படிங்கிறத செய்யலாம். இப்படி நம்ம பூஜைகள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்வோம் இல்லையா? அப்படி நம்ம நிலவை தரிசிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம எழுதி வைத்த தட்டு இருக்கு பார்த்தீங்களா, பச்சரிசி தட்டு, அதையும் நம்ம நிலவிற்கு காட்டி தரிசிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நேர்மறை ஆற்றல் நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நியாயமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கட்டாயமாக அந்த ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்க. கண்டிப்பா நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு எந்த ஒரு ஆசையை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக எழுதி வைத்து வழிபாடு செய்றீங்களோ அந்த ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அடுத்ததா மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிக்காக. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு கோவில்களுக்கு சென்று அம்பிகைக்கு மல்லிகை மலர் சாற்றி வழிபாடு செய்வதோடு மட்டுமில்லாம கோவில்களுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதே ஆண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு உணவு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த வழிபாட்டு முறைகள் அனைத்தையுமே பிரபஞ்சத்தில் அதிகப்படியான நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட நன்னாளன்னைக்கு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேருவதற்குண்டான வழி கிடைப்பதா சொல்லப்படுது. இப்படி இந்த மதி நிறைந்த நன்னாளன்னைக்கு நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியா இந்த குறிப்பிட்ட நன்னாளன்னைக்கு நம்ம செய்யவே கூடாத தவறு என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா புண்ணியங்கள் அனைத்துமே பெறணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாள் நமக்கு வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஒரு சில தவறுகளையும் நீங்க கண்டிப்பா தவிர்த்துக்கோங்க. முதல் விஷயம், இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் அதிகப்படியான கூச்சலிட்டு சண்டை போடுவது இல்லை வீண் விவாதங்கள் செய்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சிந்தனை முழுவதுமே இறை வழிபாட்டில் செலுத்தும் பொழுது கண்டிப்பாக அதிகப்படியான பலன் கிடைக்கும். அதனால எக்காரணம் கொண்டும் சண்டை போடுவது இல்லை வீண் கூச்சலிடுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அடுத்ததா இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை இரவலாக தருவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். பால், தயிர் இல்லை வேறு ஏதாவது ஒரு பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் யாராவது கடனாக கேட்டு வராங்க, புற ஊத்துறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்தா கூட முடிந்த அளவுக்கு தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா மாசி பௌர்ணமியுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த மதி நிறைந்த நன்னாளன்னைக்கு நம்ம வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான வழிபாட்டு முறைகளும் குறிப்புகளும் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நம்ம தவிர்க்க வேண்டிய தவறு என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.